வரன் தேடும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களுடைய திருமுருகா மேட்ரிமோனி சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். எங்களுடைய சேனலில் பதிவிடக்கூடிய அனைத்து வரன்களும் இலவசமானவையே. வாங்க இன்றைய இலவச வரன்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. பெயர் பார்வதி, வயது முப்பத்தி ரெண்டு, ஜாதி இந்துல செங்குந்த முதலியார் வகுப்பை சேர்ந்தவங்க, ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். கல்வி தகுதின்னு பார்த்தோம்னா எம்பிஏ வரையும் படிச்சிருக்காங்க. வேலை நிலைன்னு பார்த்தோம்னா மகேந்திரா கார் ஷோரூமில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. திருமண நிலைன்னு பார்த்தோம்னா மறுமணம் தான். இவங்களுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகி அவங்களுக்கும் அவங்க வீட்டுக்காருக்கும் இடையில சில கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களோட முகவரின்னு பார்த்தோம்னா திருச்சியில் வசிச்சுட்டு வரதாகவும் இவங்க இவங்க அப்பா அம்மா இவங்களுக்கு ஒரு அக்கா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட அக்கா திருமணம் ஆகி அவங்களோட கணவர் வீட்டில் செட்டில் ஆகிட்டதாகவும் இப்போ இவங்க மட்டும் வீட்டில் இருக்கிறதாகவும் இவங்களுக்கும் கடைசி காலத்தில் ஒரு துணை வேணுன்றதுக்காக இவங்க அப்பா அம்மா இவங்களுக்கு அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ரெண்டு வீடும் ரெண்டு ஏக்கர் நிலம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா வரக்கூடிய மணமகன் நல்ல குடும்பத்தை சார்ந்தவராகவும் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாதவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க இவங்களோட பொண்ணுக்கு பத்து சவரன் நகையும் மாப்பிள்ளைக்கு ரெண்டு சவரன் நகையை போட்டு கட்டி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அப்படியே ஒரு வீடும் ஒரு ஏக்கரை நிலமும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். பெயர் தர்ஷினி, வயது இருபத்தி ஒன்பது, ஜாதி இந்து நாடார் வகுப்பை சார்ந்தவங்க, ராசி துலாம், நட்சத்திரம் சித்திரை, கல்வி தகுதி டென்த்து வரையும் தான் படிச்சிருக்காங்க. வேலை நிலைன்னு பார்த்தோம்னா சொந்தமாக தள்ளுவண்டி டிஃபன் கடை வச்சு ரன் பண்ணிட்டு வராங்க. திருமண நிலைன்னு பார்த்தோம்னா முதல் மணத்துக்கான வரனை தான் எதிர்பார்க்குறாங்க. இவங்களோட முகவரி சென்னையில் வச்சுட்டு வரதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட அப்பா இறந்துட்டாரு. அதனால இவங்களும் இவங்க அம்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் டிஃபன் கடை வச்சு ரன் பண்ணிட்டு வரதாகவும் மாதம் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் வருமானம் வரதா சொல்லியிருக்காங்க. இவங்க பெரிய அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவங்க தான். இவங்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா வரக்கூடிய மணமகன் ஓரளவுக்கு படித்து ஒரு நல்ல வேலையில் இருக்கிறவரா இருக்கணும், ஒரு நல்ல குடும்பத்தை சார்ந்தவராகவும் இருக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு ஒரே ஒரு தங்கச்சி தான் இருக்காங்க. அவங்க இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறதாவும் இவங்களுக்கு ஒரு வீடும் கொஞ்சோண்டு நிலமும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க இவங்களோட பொண்ணுக்கு பத்து சவரன் நகையும் மாப்பிள்ளைக்கு ஒரு பவுன் நகையும் போட்டு கட்டி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய மணமகன் தன்னோட பொண்ணை கடைசி வரைக்கும் அன்பாகவும் பாதுகாப்பாகவும் பார்த்துக்கிறவராக இருக்கணும்னு கேட்டிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.